நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து ஸ்வேதா வந்து இந்து அக்காவோட தங்கச்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரிங்கிற உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கு ராமையா வந்து ஒரு சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம சுடருக்கும் அந்த ஸ்வேதாவுக்கும் ஏதோ வந்து வாக்குவாதம் நடந்திருக்கும் போல். அதில் வந்து சுடர் வந்து அந்த ஸ்வேதா வந்து திட்டிடுறாங்க. உடனே அதை வந்து நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்க போய் எழில்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, சார் என் மேலே வந்து இப்படி கார்ஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் விறுவிறுன்னு நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இந்துவோட தங்கச்சியவே வந்து சுடர் திட்டிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு இறங்கி வராங்க. ஏய் சுடர், எதுக்கு நீ அவளை திட்டின அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அவள் என்ன பண்ணான்னு ஃபஸ்ட்டு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் என்ன பண்ணாலும் இருக்கட்டும், அவள் யார்? இந்துவோட தங்கச்சி. இந்துவோட குடும்பத்தில் இப்போ உயிரோடு இருக்கிற ஒரே ஆள் அவள் மட்டும்தான். அவளையே நீ வந்து இப்படி திட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம எழில் வந்து சுடர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் நான் திட்டலை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இனிமேல் வந்து ஸ்வேதாவை ஏதாவது சொன்னேன்னா அவ்வளோதான், நான் நானாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திட்டிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. ஆனால் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சுடருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. என்ன இவ ஸ்வேதா வந்து இந்து அக்காவோட தங்கச்சியாக இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது யார்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப ராமையா வந்து வராங்க. ராமையா அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லு சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கவனிச்சிங்களா, ஸ்வேதாவோட ஆக்டிவிட்டியெல்லாம் சரியில்லை, அவள் வந்து இந்து அக்காவோட தங்கச்சின்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கும் அது அப்படிதாம்மா தெரியுது, ஆனால் வந்து எழில் ஐயா சொன்னதை பார்த்தா உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதை வச்சு ராமையா உண்மைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் இந்த ஸ்வேதாவோட ஃபோட்டோ அந்த லெட்ரு எழில் ஐயாக்கு எங்கே கிடச்சது? ஆசிரமத்துலேருந்து தான் கிடச்சிது. ஆசிரமத்தில் வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து சாரதாமா தான் எழுதி இந்த லெட்டரையும் இந்த ஃபோட்டோவும் உள்ளே வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இது எப்படி பொய்யாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமையா சொல்கிறாங்க. ராமையா நீங்கள் சொல்கிறது வந்து லாஜிக் படி பார்த்தா அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் எனக்கு என்னமோ வந்து இது தப்பாக தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிற சுடர் அப்படின்னு சொல்லிட்டு ராமையா கேட்டவொடனே, ஆமாம் இந்து அக்காவை பற்றி கேட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும் இந்து அக்காவை பற்றி, அவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி நடப்பாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன எல்லாமே வந்து எனக்கு வந்து ஓரளவு தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்து அக்காவுக்கும் இவங்களுக்கும் முகஜாடை கொஞ்சம் கூட ஒத்து போகலை. அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவிட்டிஸ் கூட எதுவுமே வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் கூட இதில் வந்து அவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகலை. அப்படி இருக்கும்போது எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த ஸ்வேதா தான் இந்து அக்காவோட தங்கச்சியா அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டவுட் இருக்க தான் செய்யுது, ஆனால் டவுட்டை நம்மளால் எப்படி கிளியர் பண்ண முடியும்? அந்த டவுட்டு கிளியர் ஆகணும்னா ஒன்று அந்த சாரதா அம்மாவே வந்து நேரில் வந்து இதுதான் இந்துவோட தங்கச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை சொல்லணும். அப்படி இல்லையா செத்துப்போன அந்த இந்து வந்து தான், இந்த செத்துப்போன இந்து மேடம் வந்து தான் இவங்க தான் தன் தங்கச்சியா அப்படிங்கிற உண்மையை சொல்லணும். ஆனால் ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமையா போயிடுறாங்க. அப்போ தான் சுடர் வந்து யோசிக்காங்க, நம்மக்கிட்ட இந்து அக்கா பேசிக்கிட்டு இருந்தாங்களே, இந்து அக்கா இப்போ நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக இது வந்து உங்களோட தங்கச்சியான்னு கேட்டு எப்படியாவது அவங்கக்கிட்ட உண்மையை வாங்கிடலாம். ஆனால் இந்து அக்கா இப்போ இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த இடத்துல சுடர் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.